Kathal venila.
கோமதிக்கா, கோமதிக்கா, ஏ கோமதிக்கா, ஏக்கா.
என்னாச்சுமா? ஏன் இப்படி மூச்சரிக்க ஓடி வரா?
ஏக்கா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணுக்கா, கிட்ட வாங்கக்கா.
என்ன சொல்ற சின்ன பொண்ணு, இப்படியா நடக்குது?
ஆமாக்கா, நாம இதை எப்படியாவது தடுத்தாவணும்.
ஆமா சின்ன பொண்ணு, இப்படி ஒரு திருட்டு வேலையை பார்த்தால நம்ம சும்மா விடக்கூடாது.
ஆமாக்கா, வாங்க போவோம். அட மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே, எப்ப வர போற மச்சான், எப்ப வர போற, பத்து தலை பாம்பா வந்து முத்தம் தர போற.
வாடுதே, தேடுதே. அடுக்கு மல்லி எடுத்து வந்து தொடுத்து வச்சே மாலை, எடுத்து வந்தே மாலை, மணக்கும் ஒரு மணி கழுத்தில் விழுந்தது இந்த வேலை,
விழுந்தது இந்த வேலை.
அடுக்கு மல்லி எடுத்து வச்சு தொடுத்து வந்தே மாலை, மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு,
சொல்லு.
தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு, சொல்லு. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு, சொல்லு.
மாலையிட்ட மன்னவன் தொப்பி மண்டை கலக்குருவி, மறந்துட்டியோ?
வழி நெடுக காட்டு மல்லி,
நீ இழுத்து பாடுறதுக்குள்ள பூ விரிஞ்சு காஞ்சே போயிரும்.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா.
நீ எடுக்கவும் வேண்டாம், தொடுக்கவும் வேண்டாம், இப்ப பறிச்சா மட்டும் போதும்.
சின்ன பொண்ணு, இப்படி பாட்டு பாடிட்டே வேலை செஞ்சா களைப்பே தெரியாதுமா.
ஆமாக்கா, நல்லா ஜாலியா இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, நீ எல்லாரையும் கிண்டல் பண்ணிட்டே இரு, உனக்கு ஜாலியா தான் இருக்கும்.
ஏன் கோவப்படியா கலர்குருவி? நான் விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
விளாட்டான். கோமதி அக்கா சமைச்சிட்டியலோ, என்ன செஞ்சிய?
என்ன ஆரம்பிச்சிட்டாளா? என்ன சோறு என்ன கூட்டுன்னு சரியான சோத்து பானை.
உமா, நெத்திலி மீன் குழம்பு வச்சேம்மா. அப்படியாக்கா?
நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப ருசியா இருக்கும்க்கா. அதானே நானே சொல்லிட்டேன், பேசாம பூவை பறி. கோமதிக்கா, பேச்சு வாக்குல வசந்தியை கவனிக்காம விட்டுறாதிய.
சரிம்மா சின்ன பொண்ணு, அவகிட்ட ஒரு கண்ணு வச்சுட்டு தான் இருக்கேன்.
சரிக்கா. காலுக்கிட்ட பாத்தீங்களாக்கா, டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, இத்தனை பேர் இருந்தோம் அவ பாட்டுக்கு பூ எடுத்து வச்சிட்டு இருக்கா பாரா.
ஆமாக்கா, ராம எதுவும் சொல்ல மாட்டாங்கிறதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கா. ஆனாலும் இது கொஞ்சம் ஓவர் தான்க்கா. தேவைக்கு கொஞ்சோல எடுத்தா பரவாயில்ல, இப்படி வியாபாரம் பண்ற அளவுக்கா எடுத்துட்டு போவா?
ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு அவளை ராமுட்டு சொல்லி கொடுக்கணும். இப்பெல்லாம் பண்றது நல்லது இல்லல.
அவ நம்ம கூட தான் வேலைக்கு வரா. இன்னைக்கு பூல கை வைக்கிறவா நாளைக்கு தோட்டத்துல இருக்கிற மற்ற பொருளையும் கை வைப்பா. இது நல்லது இல்லம்மா, நம்ம பேரும் சேர்ந்து தான் கெட்டு போவோம். அதனால இன்னைக்கு ராமட்ட சொல்லிடணும் சின்ன பொண்ணு. ஏன் வளர்ந்த மாடு
என்ன கலர் குருவி?
புதுசா ஒரு ஃப்ரெண்டு பிடிச்சியே ஃப்ரெண்டு, அதை எங்க?
ஃப்ரெண்டா? யாரு?
அதான் உங்க டிம்பிள் அக்கா.
ஓ, அந்த பானிபூரி அக்காவை சொல்றியோ?
ஆமா, அவளை தான் சொல்றேன். அவ கூட ஒரே பேச்சு என்ன, அவ பிள்ளைய கொண்டு பள்ளிக்கூடத்துல சேர்க்கறது என்ன, ஏக்கா வேலைக்கு வரலான்னு கேக்குறது என்ன, ஒரே கொணட்டல தான் இருக்கு.
ஏன் கலர் குருவி? அவிய நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்காவல்ல, அவளுக்கு நாம தானே உதவி பண்ணணும்.
ஏய் உதவி பண்ணணும், பானிபூரி பிரியா தருவன்னு சொல்லிட்டு ஐஸ் வைக்க கூடாது.
நான் ஐஸ் வச்சேனோ? சும்மா போகும்போதும் வரும்போதும் அந்த அக்காவை பார்த்தா நாலு வார்த்தை பேசுவேன். அதுக்கு ஐஸ் வைக்கலாம் சொல்லியா?
ஆமா, நீ வேற என்ன பண்ணா? கோமதியை கிட்ட வேணா கேட்டு பாரு.
கோமதி அக்கா, அப்படியாக்கா?
எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே சின்ன பொண்ணு. லட்சுமி, நீ எதுக்கு அப்படி சொல்றா? ஏக்கா உங்களுக்கு தெரியாதக்கா, அந்த முக்காடு போட்ட பொம்பளையோட பிள்ளைய இவ வீட்டுல நின்று விளையாடுதுக்கா. எம்மா எங்க வீட்டுக்கு வரியான்னு கூட்டிட்டு வந்து வச்சுக்கிறா. அதனால என்னம்மா, என் பிள்ளையும் தான் உன் வீட்டுல வந்து விளையாடுது, நம்ம எல்லார் பிள்ளையும் தான் சின்ன பொண்ணு வீட்டுல போய் விளையாடுது. இப்படி மாத்தி மாத்தி தானே பிள்ளை விளையாடிட்டு இருக்கு. அப்புறம் அந்த பிள்ளை விளையாண்டா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, கலர் குருவிக்கு என் மேல கொஞ்சம் பொறாமே. நான் எப்பவுமே அவங்க ரெண்டு பேர் கூட தானே சுத்திட்டு இருப்பேன். இப்ப அந்த அக்கா கூட பேசணும்னே இந்த கலர் குருவிக்கு பொறாம வந்துட்டு அதான் இப்படி புலம்பிட்டு இருக்கா.
பொறாமையும் வரல, பெருமையும் வரல, எருமையும் வரல. வாண்டெல்லாம் இதை பத்தி பேச முடியாதம்மா, சும்மா இரு.
சும்மாலாம் இருக்க முடியாது, எனக்கு வேலை இருக்கு, நான் பூ பறிச்சுட்டே தான் இருப்பேன்.
ஓஹோ, நீங்க பூ பறிக்கிறதா எங்களுக்கு தெரியுமே. பூவை பறினா பிச்சு போடுவா, இதுக்கு பூ பறிக்கிறான்னு ஒரு பேர் வேற. நாங்க எல்லாரும் பூ பறிக்கோம், நீ எங்க கூட பூ பறிக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்கா. எங்களுக்கு தோணைக்கு வந்துட்டு எங்க கூட சேர்ந்து சம்பளமும் வாங்குறா.
கலர் குருவி சும்மா இருப்பதுக்கு வேலை செய்யாம சும்மா நிக்கிறேனா? நீங்க பெரிய விஐபி, நீங்க போறதுக்கும் வர்றதுக்கும் உங்களுக்கு துணைக்கு பாதுகாப்பா நான் வரேனோ?
ஆமா, நீங்க வேலை செய்யறா.
என்ன சொல்லிட்டா என்ன பத்தி?
ஏமா ஏமா ரெண்டு பேரும் சண்டை போடாதீம்மா. இப்பதான் பாட்டு பாடி சந்தோஷமா வேலை செய்ய ஆரம்பிச்சோம். சண்டை போட்டதை கெடுத்துறாதியே, வேலையை பாருங்கம்மா.
உங்களுக்காக அவளை விடுறேன்க்கா, இல்லைன்னா இன்னைக்கு அவளை
என்ன பண்ணிடுவா வளர்ந்த மாடு? லட்சுமி விடு லட்சுமி. சரிக்கா, உங்களுக்காக நான் அமைதியா இருக்கேன்.
ஏக்கா அங்க பாத்தியலா, வசந்தி கிட்ட இருக்க கூட நிறையுதோ இல்லையோ, அவ கொண்டு வந்த டிஃபன் பாக்ஸ் நல்லா நிறையுதுக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, வேலைக்கு வந்துட்டு பறிக்கிற எல்லா பூவையும் அவளே எடுத்துட்டு போறா.
ஆமாக்கா.
கோமதிக்கா, பூ பறிச்சாச்சுக்கா, கொண்டு போய் தட்ட போமா?
சரி வசந்தி போவோம்.
என்ன ராமு எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன்க்கா. என்னக்கா எல்லாரும் பூ பறிச்சிட்டீங்களா?
ஆமா பறிச்சாச்சு. தோட்டத்துல எல்லா வேலையும் நீங்க தானே பாக்குறீங்க?
ஆமாக்கா, அதுல என்ன சந்தேகம்?
இல்ல தம்பி, தோட்டத்துல நிறைய பொருள் களவு போகுதுல்ல.
திருட்டா? என்னக்கா சொல்றீங்க?
என்ன ராமு உங்களுக்கு தெரியாதா? நம்ம நாலு முடி இருக்காளா, சோறு கொண்டு வரேன்னு சொல்லி டிஃபன் பாக்ஸை எடுத்துட்டு வாரா. அதுல பறிக்கிற பூவெல்லாம் அள்ளிட்டு போறா.
நாலு பூ எடுத்துட்டு போய் அவ தலைக்கு வச்சானா ஒண்ணு இல்ல தம்பி, கடையே போடுறா.
என்னக்கா சொல்றீங்க? கடையா?
ஆமா ராமு, பஜார்ல தான் கடை போட்டிருக்கா, உங்களுக்கு தெரியாதா?
இல்லக்கா, எனக்கு தெரியாது.
இப்ப அவ வருவா, நீங்களே பாருங்களா.
ராம் நீங்களா?
வசந்தி அக்கா எப்படி இருக்கீங்க? பஜார்ல கடைலாம் போட்டிருக்கீங்களாமே?
இல்ல ராம், நான் கடை எதுவும் போடலையே.
நாலு முடி ராமு உன் டிஃபன் பாக்ஸை பார்க்கணுமா?
டிபன் பாக்ஸா? ராமு, டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு தான் எடுத்துட்டு வருவேன். சாப்பிட்டுட்டேன் பார்த்துக்கோங்க. கழுவ மேல வச்சிருக்கேனா நாத்தம் அடிக்கும்.
பரவாயில்ல நாலு முடி, திறந்து காட்டு.
என்ன இது, எல்லாம் சேர்ந்து நின்னுட்டு திறந்து கடல சொல்லுது. ஐயையோ ராமு, கழுவலை பார்த்துக்கோங்க, வேண்டாம்.
பரவாயில்லக்கா, அதை திறந்து காட்டுங்க.
அப்படியா? தொ திறக்கணுமோ? இருங்க.
என்ன நாலு முடி இது? டிஃபன் பாக்ஸ்ல மல்லிகைப்பூவா இருக்கு. இததான் திங்கிறியோ காலையில?
அது வந்து
வசந்தி அக்கா, உங்களுக்கு பூ வேணும்னா கொஞ்சம் எடுத்துக்கோங்கக்கா. தெரியாம எடுத்துட்டு போய் ஏன் கடை போடுறீங்க? நான் உங்க எல்லாரையும் சொந்தமா தான்க்கா பாக்குறேன். ஏன்க்கா இப்படி பண்றீங்க?
ஐயோ ராம், நான் இதை வேணும்னே பண்ணலை. ஒரு நாள் எடுத்துட்டு போனேன், கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அந்த பூவை விற்றேன். அடுத்த நாள்ல இருந்து எல்லாரும் பூ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் தினமும் எடுத்துட்டு போய் விற்க ஆரம்பிச்சிட்டேன்.
இனி இப்படி பண்ணாதீங்கக்கா. இதை உங்க தோட்டமா நினைச்சு வேலை செய்யுங்க. ஏக்கா, எல்லாருமே உங்க தேவைக்கு எடுத்துட்டு போங்கக்கா. இது நம்ம தோட்டம் தான். அது பூ மட்டும் இல்லக்கா, தேங்காய் காய்கறி எதுனாலும் எடுத்துட்டு போங்க உங்க தேவைக்கு.
ராமு நாங்களும் இதை எங்க தோட்டம் நினைச்சுதான் ராமு வேலை செய்யறோம்.
அது எனக்கு தெரியும்க்கா.
ராம், என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல வசந்தி அக்கா, இனி இப்படி பண்ணாதீங்க.
சரி ராம்.
சரி, எல்லாரும் வேலையை பாருங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
வீரா, நம்ம ஊர்ல நம்ம எதிர்த்த வீடு பால் பாண்டி உனக்கு தெரியுமா?
பால் பாண்டியா? யாருமா அது? சரியா ஞாபகம் இல்லையே.
ஐயா, ஒரு வகையில அவை நமக்கு சொக்காரந்தான். அவிய தாத்தாவும் உங்க தாத்தாவும் அண்ணன் தம்பிப்பா.
எம்மா, யார சொல்றீங்க? இந்த நம்ம வயலுக்கு பின்னாடி ஒரு பெரிய தென்னந்தோப்பு இருக்கே, அந்த பால் பாண்டியா?
ஆமாய்யா, அவன்தான். நல்லா ஞாபகம் வச்சிருக்கியே அந்த தென்னந்தோப்ப.
இப்போ அவன் கஷ்டப்படுறான் ஐயா, தென்னந்தோப்ப விற்க போறானா.
அப்படியாம்மா? என்னாச்சு?
தெரியலையா, நிறைய கடன் இருக்குன்னு சொல்றாவ.
அப்படியா?
ஆமையா, நீ அந்த தென்னந்தோப்ப வாங்குறியா?
இல்லம்மா, நாங்க வேற இங்க இருக்கோம். இங்க இருக்க தோட்டத்தை ராமு பாத்துக்கிறான். அங்க தோட்டம் வாங்குனா யாரு பாத்துப்பா?
ஐயா, ஊர்ல இருக்கிற சொத்து உனக்கும் உன் தங்கச்சிக்கு தானே. ஐயா, எப்படி அந்த சொத்தை பார்த்துக்கணும்ல, இதையும் வாங்கி போடியா, என் ரெண்டு பேரனுக்கும் உதவும்.
சரிம்மா, ராமு வரட்டும், கேட்டு முடிவெடுப்போம்.
எத்தே, செல்லத்தாயி மகா எப்படித்தே இருக்கா? அவளுக்கு என்னம்மா, என் பியாத்தி ராணி மாதிரி இருக்கா. காலேஜுக்கு போறாமா. அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு என் பியாத்தி. என் மகா இப்ப இருந்திருந்தா என் பியாத்திய அழகு போல பார்த்திருப்பா. என்ன செய்ய, என் மொவா என்னை விட்டு போயிட்டாளே. எப்பவும் என் கூடவே தாம்மா இருப்பா. அம்மா இல்ல பாத்தியா, நான் தான் ஒரு அம்மாவா இருந்து அவளை வளர்க்குறேன். ஆமாத்த, செல்லத்தாய் இருந்திருந்தா அந்த பிள்ளையை நல்லா வளர்த்துருப்பா.
ஆமாம்மா, எனக்கு ஒண்ணுன்னா ஓடி வருது என் தங்கச்சி மட்டும்தாம்மா.
ஆமா வீரா, ஆனா என் மக இப்ப இல்லாம போயிட்டாள. அவளுக்கு இருக்கிறது ஒத்தைக்கு ஒரு போட்ட பிள்ளை, அதுக்கு ஒரு நல்லதை பண்ணாம போய் சேர்ந்துட்டா மகராசி. ஏட்டே அழாதீங்க தே, அதான் நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, அந்த பிள்ளைய நம்ம பார்த்துப்போம் தே. அவளுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம் தே.
ஆமாம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. என் தங்கச்சி மகளை நான் பாத்துக்கிறேன். நீங்க அழாதீங்கம்மா.
பாட்டி பாட்டின்னு என் காலையே சுத்தி வருவாயா. அவள் அங்க விட்டுட்டு வந்தது எனக்கு மனசே கேட்கலையா. வீரா, நான் ஊருக்கு போறேன்டா.
அம்மா, இப்பதானம்மா வந்தீங்க, நீங்க போகாதீங்க. எங்க கூட கொஞ்ச நாள் இருங்கம்மா.
ஆமத்த, போகாதீங்க.
ஏம்மா, நான் வேணா ராமு அனுப்பி தங்கச்சி மகளை கூட்டிட்டு வரவா?
ஆமத்தே, ராமு போய் அவளை கூட்டிட்டு வருவான், நீங்க போகாதீங்க, இங்க கொஞ்ச நாள் இருங்கத்தே எங்க கூட. அப்படியாயா சொல்லியா? எனக்கு அவளை பார்க்கணும் போலயே இருக்கையா, நீ கூட்டிட்டு வர சொல்றியா?
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, ராமு அவளை கூட்டிட்டு வந்துருவான்.
ஐயா, இன்னைக்கே வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமையா, அவ காலேஜுக்கு போவா. நாளைக்கு சாயங்காலமா போய் கூட்டிட்டு வர சொல்லு.
சரிம்மா.
பாட்டி,
எத்த, என் மக ராணி வந்திருக்காத்த.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்டா பேத்தி, நீ எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன் பாட்டி. இவிய தான் பாட்டி என் வீட்டுக்காரு.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
ஆமா நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? காலையிலே இருந்து உன்னதாமா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீயே என்ன பார்க்க வந்துட்டா.
ஆமா பாட்டி, காலையிலேயே வரணும்னு தான் நினைச்சேன். பிள்ளைய ஸ்கூலுக்கு விடணும் பாத்தீங்களா பாட்டி, அதான் வர முடியல.
ஏம்மா ராணி, என் கொள்ளு பேத்தி எங்கம்மா? அவளை நான் பார்க்கணும்ல, எங்க அவளை?
பாட்டி அவ பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கா. ராமு அவளை கூட போயிருக்கான். இங்க கூட்டிட்டு வந்துருவான் பாட்டி.
அப்படியாம்மா, சரி சரி. அந்த பிள்ளைய பார்க்க ஆசையா இருக்குமா.
கொஞ்ச நேரத்துல வந்துருவா பாட்டி, பாருங்க.
சரிம்மா. ராஜேஸ்வரி என்ன பார்த்துட்டே இருக்கா? பிள்ளையில உள்ள கூட்டு போய் காப்பி குடு. சரிங்க அத்தை. எல்லாத்தையும் உனக்கு சொல்லிட்டே இருக்கணும். ஏம்மா ராணி உள்ள வாமா. மருமோனே வாங்க, உள்ள போங்கம்மா. ரெண்டு பேரும் காப்பி தண்ணி குடிச்சிட்டு வாங்க.
சரி பாட்டி.
ஏம்மா ராணி, மருமோனை கூட்டிட்டு உள்ள வாமா.